காங்கிரஸ் கட்சிக்கு தற்பொழுது இருநூற்று பத்து கோடி ரூபாய் அபராதத்தை விதித்திருக்கிறது வருமான வரித்துறை. காரணம், இரண்டாயிரத்து பதினெட்டு பத்தொன்பது நிதியாண்டில் சரியாக வங்கி கணக்கை செலுத்துவதில் நாற்பத்தைந்து நாட்கள் வருமான வரி செலுத்துவதில் காலதாமதம் ஏற்பட்ட காரணத்தினால் இந்த இருநூற்று பத்து கோடி ரூபாய் அபராதம் விதிக்க வேண்டும் என்பதை வருமான வரித்துறை தெரிவித்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான அனைத்து வங்கி கணக்குகளையும் முடக்கி தற்பொழுது வருமான வரித்துறை நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது. இதற்கு காங்கிரஸ் கட்சி தம்முடைய பெரிய கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறது. கட்சியின் அனைத்து வங்கி கணக்குகளும் வருமான வரித்துறையால் முடக்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய கண்டனத்தை காங்கிரஸ் கட்சி தற்பொழுது பதிவு செய்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சி வருமான வரி கணக்கை நாற்பத்தைந்து நாட்கள் தாமதமாக தாக்கல் செய்ததற்காக இருநூற்று பத்து கோடி ரூபாய் அபராதத்தையும் விதித்திருக்கிறது. இது பல்வேறு தரப்பினர் மத்தியிலே பெரும் கண்டனத்தை பதிவு செய்யக்கூடிய வகையில் உருவாகியிருக்கிறது. மின்கட்டணம், ஊழியர்கள் சம்பளம் மற்றும் காங்கிரசின் அனைத்து அரசியல் நடவடிக்கைகளும் இதனால் பாதிக்கப்பட்டிருப்பதாக காங்கிரஸ் பொருளாளர் தெரிவித்திருக்கிறார். காங்கிரசின் இளைஞரணி, மகளிரணி, மாணவரணி என அனைத்து வங்கிக் கணக்குகளும் வருமான வரித்துறையால் முடக்கப்பட்டிருக்கிறது. வருமான வரித்துறையின் இந்த நடவடிக்கை கடும் கண்டனத்திற்கு உரியது என்று காங்கிரஸ் கட்சி தம்முடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழலில் வங்கிக் கணக்குகளை முடக்கியிருப்பதாக காங்கிரஸ் கட்சி குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வருமான வரி தாக்கல் தாமதத்துக்காக இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்தது அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்பதை காங்கிரஸ் கட்சி தெரிவித்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் நம்மோடு தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு பீட்டர் அல்போன்ஸ்.
வணக்கம்.
காங்கிரஸ் கட்சியினுடைய அனைத்து வங்கி கணக்குகளையும் வருமான வரித்துறை முடக்கி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம நாற்பத்தைந்து நாட்கள் தாமதமாக வருமான வரி செலுத்திய காரணத்தினால் இருநூற்று பத்து கோடி ரூபாய் அபராதமும் வருமான வரித்துறையால் விதிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பார்வை?
ம் இல்ல, அதாவது தேர்தல் சமயத்துல வந்து நாட்டினுடைய முக்கியமான எதிர்க்கட்சியாக இருக்கிற காங்கிரஸை செயலிழக்க செய்ய வேண்டும், அதனுடைய பணிகளை முழுமையாக முடக்க வேண்டும். எந்த விதமான அரசியல் பணிகளிலும் காங்கிரஸ் கட்சியை ஈடுபடுவதை அனுமதிக்க முடியாது. அவர்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி அவர்கள் மேற்கொண்டிருக்கிற பாத யாத்திரை, அதற்கு வந்து அந்த பகுதியிலே வந்து கிடைத்து வருகிற, வட இந்தியாவிலே கிடைத்து வருகிற பெரிய ஆதரவு, இன்றைக்கு வந்து விவசாய பெருங்குடி மக்கள் திரண்டு அவர்களும் ராகுல் காந்தியை நோக்கி அவர் மூலமாகத்தான் இதற்கு தீர்வு வர வேண்டும் என்று எண்ணுகின்ற அந்த சூழ்நிலையில வட இந்திய மாநிலங்களிலே இவர்கள் நினைத்த வெற்றியை பெற முடியாது என்கிற ஒரு நெருக்கடி வருகின்ற போது இதை போன்ற மூன்றாம் தர வேலைகளில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். நாற்பத்தைந்து நாள் தாமதமாகி ஒரு வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வதற்காக இருநூத்தி பத்து கோடி ரூபாய் ஒரு அரசியல் கட்சிக்கு தண்டனை தருவது, அபராதம் விதிப்பது என்பதெல்லாம் சுதந்திர இந்தியாவினுடைய வரலாற்றிலே என்றுமே கேள்விப்பட்டதில்லை. மேலும் அதற்காக அந்த கட்சியினுடைய எல்லா கணக்குகளையும் முடக்க வேண்டும் என்பது என்றால் அது அன்றாட பணிகளை கூட காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திலே நடக்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள். இது ஒரு எதேச்சதிகார மனப்பான்மை. இந்தியாவில் இருக்கிற அத்தனை அரசியல் கட்சிகளையும் நிர்மூலமாக அழிக்க வேண்டும். அந்த கட்சியில் இருக்கின்ற முக்கியமான தலைவர்களுக்கு விலை வைத்து வாங்க வேண்டும். விலை வைத்து வாங்க முடியாதவர்களை வழக்கு விசாரணை என்று மிரட்ட வேண்டும். கூட்டணி சேர்கின்றவர்களை கூட்டணி சேரக்கூடாது என்று நிர்பந்திக்க வேண்டும். கூட்டணியிலே இருக்கின்ற தலைவர்களுக்கு ஆசை காட்டி மோசம் செய்ய வேண்டும். இந்திய ஜனநாயகத்தினுடைய, பாராளுமன்ற ஜனநாயகத்தினுடைய அடித்தளத்தையே தகர்க்கின்ற முயற்சியிலே இன்று பாஜக இறங்கி இருக்கிறது. இது மிகவும் ஆபத்தானது. இந்திய நாட்டினுடைய அரசியல் வந்து அரசியல் கட்சிகளின் செயல்பாட்டின் அடிப்படையில் தான் அமைகிறது. It depends upon the party system. அப்பொழுது வெகுஜன கட்சிகளை நிர்மூலமாக்கி விட்டால் ஜனநாயகமே அழிந்துவிடும், பாராளுமன்ற ஜனநாயகமே அழிந்துவிடும் என்பது உண்மை. இதற்கெல்லாம் தக்க பதில் மக்கள் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை சொல்வார்கள். அப்பொழுதுதான் மோடிக்கு உண்மை புரியும் என்று நான் சொல்ல ஆசைப்படுகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.